ஏசாயா 52:8 சொன்னது பிரகாரமாக, அதாவது ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும். ஒருவேளை நீங்க இரவு பொழுதுல எல்லாரும் தூங்குறதின் பிற்பாடும் உங்களுக்கு தூக்கம் வராதபடிக்கு உங்களுடைய படுக்கைகளை கண்ணீரால் நனைத்துக் கொண்டிருப்பீங்கன்னா, அதாவது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நிமித்தமாக, போராட்டத்தின் நிமித்தமாக தூக்கம் இல்லாதபடிக்கு கண்ணீர்னால கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பிள்ளையாக நீங்க இருப்பீங்கன்னா, இந்த வசனத்தின் கடைசி பகுதியில் சொல்லப்பட்டிருக்குது, அதாவது அதை கண்ணார காண்பார்கள். உங்களுக்கான காரியத்தை இன்னும் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறல, இந்த காரியம் என்னவாக முடிய போகிறது, இந்த போராட்டமான சூழ்நிலை என்னவாக மாறப்போகிறது, ஒரு நன்மை வராதா? நிச்சயமாகவே உங்களுக்கு ஏற்ற நன்மையை நீங்கள் கண்ணார காணும்படியாக கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை இந்த நாட்கள்ல கண்டிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. அதாவது யோசேப்பை குறித்து அவருடைய தகப்பன் நினைக்கும் போதெல்லாம் அழுது கொண்டே தான் இருப்பார். ஆனா யோசேப்பு அவருக்கான இடத்துல வந்து வளர்ந்துகிட்டே இருப்பார். அதுதான் கர்த்தர் செய்கிற கிரியை. உங்களுடைய வாழ்க்கையிலுமே உங்களுடைய கண்ணீரை கண்ட தேவன் உங்களுக்கான வளர்ச்சியை, உங்களுக்கான நன்மையை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரப்போகிறார். விசுவாசிங்க. கர்த்தருக்குள்ளாக காத்திருக்கிற யாருமே எந்த சூழ்நிலையிலுமே கைவிட்டு போனதாக வரலாறு இல்லை. நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்க கூட இருந்து உங்களுக்கான காரியத்தை சுதந்திரிக்கும்படியாக உங்களுக்கான வாழ்க்கையில கர்த்தர் நியமித்த பாதையில நிச்சயமாகவே நடத்த நம்முடைய தேவன் அதிக வல்லவர். பிடிச்சுக்கோங்க, நம்பிக்கையோட கர்த்தருக்குள்ளாக நில்லுங்க, நிச்சயமாகவே சுதந்திரிப்பீர்கள். ஆமென்.